ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சொல் பல பொருள். சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். அகர வரிசையில் உயிர் எழுத்துக்களில் பார்க்க போகிறோம். அக்னி நெருப்பு, தீ, தழல். அங்கதம் தோழனி, அரவு. அச்சம் பயம், பீதி, உட்கு. அசைதல் ஆடல், தங்கல். அடிவேறு கழல், கால், தாள், பதம், பாதம். அடுதல் சமைத்தல், கோரல் அல்லது கொல்லுதல். அடைக்கலம் சரண் புகுந்தல், அபயமடைதல், கை அடை. அண்டர் தேவர், ஆயர். அண்ணல் பெருமை, தலைவன், பெருமை. அணங்கு தெய்வம், துவமை, துவமைனா துறக்க, மாதர். மையல் நோய், வருத்தம், கொலை. அணி பூண், அழகு. அந்தணர் பார்ப்பார், பிராமணர், பூசகர், பூசுரர், மறையவர், வேதியர். அந்தம் ஈறு, அழகு. அந்தில் அவ்விடம், அசைநிலை, கிளவி. அபாயம் ஆபத்து, இடையூறு, துன்பம், பிரச்சனை, சிக்கல். அம்பரம் கூரை, கடல், ஆகாயம். அம்பு கணை, அஸ்திரம், சரம், பாணம், வாளி. அமர்தல் மிகுதி, பொலிவு. அமைச்சர் மந்திரர், சூழ்வோர், நூலோர், மந்திரிமார். அயில் வேல், கூர்மை. அரக்கன் ராக்கதன், நிருத்தம், நிசிசரன், ராஜசன். அரசன் கோ, கொற்றவன், காவலன், வேந்தன், மன்னன், ராஜா, கோன். அரசி ராணி, தலைவி, இறைவி. அரணம் மதில், கவசம். அரலை கழலை உடலில் தோன்றும் கட்டி. கனியின் கால் பழத்திலுள்ள கொட்டை. அரி கண்வரி, கடல், பொன், கிண்கிணி பரல், கிண்கிணி பொன். நிறம், குதிரை, தவளை, குரங்கு, பகை, வாள், சயனம், வலி, வண்டு, வெம்புகை எனும் 15 பொருளுடன் சிங்கம், திருமால், திகிரி, ரவி, இந்திரன், காற்று, யமன், அங்கி ஆகிய வடமொழி சிதைவும் பொருளாம். அரில் பிணக்கு, சிறு துரும்பு, குற்றம். அருகல் சுருங்குதல், காதல். அருணம் சிவப்பு, ஆடு. அருள் இரக்கம், கருணை, தயவு, கிருபை, அபயம். அல்லல் இன்னல், துயர், இடும்பை.
அலரி பூ, மரம், அருகன். அழகு அணி, வடிவு, வனப்பு, பொலிவு, எழில். அழுங்கல் இரக்கம், கேடு. அளக்கர் கடல், நிலம், சேறு. அலகம் மாதர், மயிர், மரபின் முல்லை, அதாவது திருவையின் முளை. அளி வண்டு, மது, கொடை, அன்பு. அற்றம் மறைபொருள், சோர்வு. அறல் அறுதல், நீர், நீர்த்திரை, திரையலையால் சேரும் கருமணல். அறிவு ஞானம், மதி, உணர்வு, உரம், மேதை, விவேகம். அன் கூர்மை, செறிவு. அன்பு நேசம், ஈரம், நேயம், பரிவு, பற்று, கருணை. ஆகம் மார்பு, உடல். ஆசிரியர் உபாத்தியாயன், ஆசான், தேசிகன். ஆசு சிறுமை, குற்றம், விரைவு, மெய்ப்புகு கருவி, அதாவது கவசம். ஆணை ஏவல், மெய்ப்பாட்டு லாஞ்சனை, அதாவது முத்திரை. சூள் விரல், செயல். ஆய்தல் நுணுக்கம், தெரிதல். ஆயம் கூட்டம், சூது, கருவி. ஆர் கூர்மை, ஆத்திமலர், தேர் சக்கரத்துளை. ஆர்தல் நிறைதல், உண்டல். ஆரம் சந்தனம், மாலை, பூண், ஆத்தி, முத்து. ஆரல் செவ்வாய்க்கோள், கார்த்திகை நாள். ஆளுதல் ஆடல், ஒலித்தல். ஆற்றல் வழி, செயல், வல்லார் ஆற்றல், ஆள்வினை. இடி தகரம், சுண்ணம், தருப்பண பிண்டி. இதழ் பூவின் தோடு, பனை இதழ், வாயின் அதரம். இதை மரக்கலப்பாய், புதுப்பனல். இழல் சாயல், நடை. இரங்கல் அரவம், அழுங்கல் இசைத்தல். இரலை தலைநாள் பெயர், அசுவனி நாள். ஊதுகொம்பு புல்வாய் மான், கலைமான். ராகம் கீதம், நிறம் செந்நிறக்கெழு, ஆதரவு முடிகியல். இருத்தல் செகுத்தல், வீழ்த்தல். இவர்தல் சேறல், எழுச்சி, செறிவு, விருப்பம், ஏறல். இழும் ஓசை, இனிமை. இளமை இளமை தன்மை, மத்தம், பித்து. இரத்தல் மிகுதல், கடத்தல், சாதல். இருத்தல் தங்கல், சொல்லல். இரும்பூது வியப்பு, ராசிலம், சிறுதூறு மலை. இறை கடன், அதாவது கடமை. இல்லினில் இறப்பு, அதாவது இறைவானம் என்னும் கூரைச்சரிவு. சிறுமை தங்கல், உயர்ந்தோர், சிறந்தோர். உடு நாள் மீன். பகழி பகழினா அம்பு. உணர்தல் கருதல், தெளிவு. உந்தி கொப்புள், தேர் அச்சு, யாழ் உறுப்பு. உம்பர் மேலிடம், அமரர்.
உறுத்தற் தோன்றல் வெருட்சி அதாவது மருளல். உளவை மரத்தின் கோடு மருப்பு காற்று. உழை மான் யாழின் நரம்பு அருகிடம் அறைதல். உறவு உறழ்வு இடையீடு உணர்வு ஒத்தல் செறிவு. உரை நீர் முதலாகிய நுனி மருந்து முதல் நோய் நீக்கி இன்பம் கொடுக்கும் பொருள். கூரை மாசு கழுவும் உவர் நீர் அதாவது புது துணியின் அழுக்கை நீக்கும் உவர் நீர். பாலூறு பிறை காரம் அதாவது சுவையில் காரம். ஒழுகல் ஓர் இடைச்சொல். ஊக்கம் வன்மை முயற்சி மனத்தின் மிகுதி உண்மை. ஊர்தி தேர் மா சிவிகை. ஊறு இடையூறு கொலை. எஃகு வேல் கூர்மை. எகினம் கவரிமா அன்னம் நாய். எதிரி மோதும் இருதிரைப்படை. எள் ஒளி இரவு பொழுது. எல்லை பகலவன் அளவை. எள்ளல் நகை இகழ்ச்சி. எற்று எனல் எற்று எனல் எள் அதாவது ஏளனம் செய் எனல். ஏற்றுதல் புடைத்தல் எறிதல். ஏன் வலிமை நிலையுடைமை. ஏணி மரம் கன்று எல்லை. ஏமம் சேவல் காவல் இன்பம் இரவு பொன் ஏமாப்பு மயக்கம். ஏவல் வியங்கோள் ஆணை. ஏற்றல் கோடல் எதிர்த்து பொறுத்தல். ஏனை மீன் விகற்பம் ஒழிவு. ஓதி மாதர் மயிர் மாலை அன்னம். ஓரி ஆடவர் மயிர் முசு வாலில்லா குரங்கு. ஓரை கூட்டம் மகளிர் விளையாட்டு ராசிகளில் ஒன்று. Thank you friends.